ராமதாஸ் அன்புமணி இடையே கருத்து வேறுபாடு. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் பட்டனூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிலையில் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய ராமதாஸ், முகுந்தனை மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் என அறிவித்தார். இதற்கு கட்சிக்கு வந்து நான்கு மாதங்களேயான முகுந்தனுக்கு பதவியா என மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென கோபமடைந்த ராமதாஸ், நான் சொல்பவர்கள்தான் கட்சியில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் கட்சியை விட்டு போங்க என ராமதாஸ் தெரிவித்தார். மேலும் இந்த கட்சி என்னால் உருவாக்கப்பட்டது, கட்சியை உருவாக்கியவன் நான், எனவே என் சொல்லிற்கு கட்டுப்பட்டு இருப்பவர்கள் இருக்கட்டும், இல்லை என்றால் கட்சியை விட்டு போகட்டும் என பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் அன்புமணி ராமதாஸ் கோபத்தில் மைக்கை தூக்கி எறிந்தார். பின்பு சென்னை பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் வைத்துள்ளேன், அங்கே என்னை வந்து பார்க்கலாம் என கூறி அவரது செல்போன் எண்ணை மேடையிலேயே கூறினார். இது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பொதுக்குழு மேடையில் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியினர் கலக்கமடைந்தனர்.
நான் சொல்றதை கேட்கணும், புரியுதா? நான் சொல்றதை கேட்கணும்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியாது. இது நான் உருவாக்கின கட்சி. நான் சொல்றதை கேட்கணும்னா யாரும் இந்த கட்சியில் இருக்க முடியும். சரியா சரி போ. முகங்கள் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
நிறைவாக நன்றி சொல்றதுதான் இந்த.
அதாவது சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கேன். ஒரு புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அங்க வந்து எல்லாம் நீங்க பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்கு. மூணாவது திறந்திருக்கு.
மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு மாநில இளைஞர் இளைஞர் சங்க தலைவர் முகுந்தன்.
Four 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 six zero six zero six two eight குறிச்சிக்க. என்ன தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் பார்க்கலாம்.
எல்லாருக்குமே நடத்துதான் சொல்றேன். நடத்து. அவர் உங்களுக்கு உதவியா இருப்பார், முகுந்தன் உங்களுக்கு உதவியா இருப்பார். அதனால இதை யாரும் மாற்ற முடியாது. உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா நான் சொல்றதான் கேட்கணும். நான் யாரும் பேச்சு, நான் என்ன சொல்றேனோ அதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ள வேண்டும். யாரா இருந்தாலும் விருப்பம் இல்லாதவர்கள் என் பேச்சை கேட்காதவர்கள் விலகிக் கொள்ளலாம். நன்றி.
நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது. நிறைவாக.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.